திருமதி சிவசங்கரி அவர்களின் சிறுகதை கடைசியில். ஏன் விசாலம் இன்னைக்குமா சாம்பார் பண்ணலை? பண்ணலை, அதான் தெரியறதே. ஏன்னு கேட்டால் தோரம்பருப்பு என்ன விலை விற்கிறது தெரியுமா? 8 ரூபாய் 60 பைசா. இந்த லட்சணத்தில் தோட்டத்தில் காய்ச்சி கொட்டுற மாதிரி தினமும் பருப்பள்ளி போட்டு சாம்பாராக வைக்க முடியும்? தினம் எங்கடி வைக்கிற? கடைசியாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வச்சு குத்துன, 4-5 நாள் ஆச்சேன்னு கேட்டாக்க, நீங்கள் மாதம் இன்னும் 1000 ரூபாய் கூட சம்பாதிங்கோ, அப்புறம் தினமும் 2 வேளையும் சாம்பாராக வச்சு ஜமாய்க்கிறேன். பஞ்சு நிமிர்ந்து அவளை வெறுப்புடன் வெறித்தான். கிழிச்ச, எத்தனை வந்தாலும் இல்லை பாட்டு பாடிண்டு தரித்திர நாராயணனா இருக்கிறத தவிர உனக்கு வேற என்ன தெரியும்? என்ன மொணமொணங்கிறேள்? ஒன்றும் இல்லை, நீ மோர ஊத்து. நீர் மோர் தொட்டுக்கொள்ள காய்ந்த நார்த்தங்காய். தினமும் கொட்டு ரசத்தையும் நீர் மோரையும் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்திருந்த நாக்கு அடம் பண்ண மீண்டும் நிமிர்ந்தான். என்ன விசாலம், ரூபாய்க்கு 10ன்னு எலுமிச்சை விற்கிறது, 2 ரூபாய்க்கு வாங்கி உப்பு உரப்பா ஊறுகாய் போடுன்னு நானும் எத்தனை நாளா சொல்றேன். பா, நாக்க பாரு, முழ நீளத்துக்கு. 8 தினுசு ஊறுகாய் போட்டு வச்சாலும் சப்பு கொட்டின்னு சாப்பிட ஐயா ரெடி. ஆனாலும் இவ்வளவு நாக்கு சபலம் கூடாதுன்னா? வயசாயிட்டா அல்சர், சக்கரை வியாதி, ரத்த அழுத்தம் எல்லாம் எங்கே எங்கேன்னு காத்துன்னு இருக்குமா. வாயை கட்டிட்டா பாதி வியாதி ஓடியே போயிடும்னு அன்னைக்கு எதிராத்து டாக்டர் மாமா சொல்லலை? வயசாயிட்டப்புறம் தானே விசாலம், இப்போவே என்ன? இப்போ பழக்கலைன்னா கஷ்டம், ஞாபகம் வச்சுக்கோங்க. 5ல வளையாதது 50ல வளையுமா? எக்கேடு கெட்டு ஒளி, உன் அல்ப குணத்துக்கு சப்பக்கட்டு வேற. வாயை திறந்தா பழமொழி, பெரிய விவேகியாட்டம். உன்னை திருத்த அந்த பிரம்மா வந்தாலும் முடியாது. கஞ்சத்தனம்னா என்னன்னு உன்னை பார்த்து ஒரு டிக்ஷனரியே எழுதிடலாம். தரித்திரம். என்ன திரும்ப மொணமொணங்கிறேள்? வர வர பைத்திய மாட்டம் தனக்கு தானே பேசிக்கிறேளே. சரி சரி, சாப்பிட்டாச்சுன்னா எழுந்துருங்கோ, எனக்கு வேலை தலைக்கு மேலே கிடக்கு. என்னடி அப்படி தலைக்கு மேலே வேலை? மூணாவத்து சுந்தரிக்கு அர்ஜென்ட்டா ஒரு ஒயர் பை வேணுமா, 2 நாள்ல முடிச்சு தாங்கோ மாமின்னு சொல்லியிருக்கா. அப்புறம் கோமதி பொண்ணுக்கு ஆண்டு நிறைவு வரதாம், ஃப்ராக்கு தைக்கணும்னு துணி கொடுத்துட்டு போயிருக்கா. 3 2 5, வர வரும்படிய விடுவானேன்? நீயா காசை விடுவ? சோறு தண்ணி இல்லாம இருந்தாலும் இருப்பியே தவிர இப்படி சம்பாதிச்சு சேர்க்கறத விடுவியா? ஆத்திரம் அதிகமாக பஞ்சு எழுந்து கைகளை கழுவிக்கொண்டான். 7 வருஷங்களுக்கு முன் திருமணமான புதுசில் விழுந்து விழுந்து வேலை செய்து சிக்கனமாய் குடித்தனம் பண்ணி 4 காசு சேர்ப்பவளாக மனைவி அமைந்து போனதில் அவனும் பெருமைப்பட்டிருக்கிறான். ஹா, என் பொண்டாட்டி மாதிரி ஊர் உலகில் உண்டா என்ற குஷியில் சம்பளத்தை அப்படியே விசாலத்திடம் கொடுத்து செட்டும் கட்டுமா நடத்துடி என்று ஆசீர்வதித்து அன்றாடம் பஸ் காப்பிக்காக 2 ரூபாய் என்று அவள் தந்ததை நிறைவோடு வாங்கி சென்றிருக்கிறான்.
ஆனால் எல்லாம் பழக்கமாக இல்லாமல் வெறியாகவே விசாலத்திடம் குடிகொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்த பின் சந்தோஷம் போய் எரிச்சல் தான் மண்ட துவங்கியது. சோப்பு விற்கிற விலையில தினம் 2 வேளையும் தேய்ச்சி குளிக்கிறது நடக்கிற காரியமா? ஒருவேளை வெறுமனை கையால் அழுத்தி தேய்ச்சி குளிங்கோ போரும். ஆஃபீஸில் காப்பி குடிக்கிறத முதல்ல நிறுத்துங்கோ. கண்டதை குடிச்சா பித்தம் வருங்கிறதோட காசும் தண்டமாகாம இருக்கும். லாண்ட்ரிக்கு துணியை போடுறது வேஸ்ட்டு. சாக்கடை தண்ணியில அலசி துளி நீளத்தை போட்டு அவன் இஸ்திரி பண்றதை உடுத்திக்கிறத விட அழகா நாமளே ஆற்றுல தோச்சு போட்டுக்கலாம். என்னது, ஒரு டர்க்கி டவல் விலை 18 ரூபாயா? இந்த பணத்துக்கு 3 வருஷத்துக்கு காசி துண்டு வாங்கி உபயோகிக்கலாமே. இனிமே இப்படி தாம் தும்னு செலவு பண்றதை விட்டுடுங்கோ. சினிமா என்ன சினிமா? பார்க்லேயும் ரோடுலேயும் ஆம்பளையும் பொம்பளையும் கையை பிடிச்சிட்டு கெக்க பெக்கேன்னு பாடிண்டு ஓடும். இதை காசு கொடுத்து யாராவது பாப்பாளா? எதிராத்துல டிவி இருக்கு. வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒலியும், ஞாயிற்றுக்கிழமை சினிமாவும் பார்த்துண்டா போச்சு. போனா போடி வராதேன்னு யாராவது கழுத்தை பிடிச்சி தள்ளி விடுவாளா என்ன? பழசா இதுவா? இந்த பனியனா? 1-2 பொத்தல் இருக்கு, அவ்வளவுதானே. இன்னும் ஒரு மாசம் தாராளமா போட்டுக்கலாம். பெரிய மகாராஜாங்கிற நினைப்புல தூக்கி எரிஞ்சுடாதேங்கோ. இப்படி போக வர விசாலம் குளவியாய் கொட்டினதில் ரொம்ப சீக்கிரமே தன்னையும் அறியாமல் பஞ்சு மாறித்தான் போனான். சோப்பு போட்டு தேய்த்து குளிப்பதை விட்டான். ஆபீஸ் நண்பர்களுடன் ஜாலியாய் அரட்டை அடித்துக்கொண்டு இங்கே அங்கே போவதை நிறுத்தினான். லாண்ட்ரிக்கு துணி போடுவதை தவிர்க்க ஆரம்பித்தான். மஞ்சள் ஏறின வேட்டி, சிவப்பு காசி துண்டு சகிதம் எதிர் வீட்டுக்கு போய் ஓசியில் டிவி பார்க்க கூட பழகி போனான். ஆனால் எல்லாவற்றையும் விட்டொழித்து முக்கால் விசாலமாக மாறிவிட்டாலும் நாக்கை கட்டுப்படுத்த மட்டும் அவன் தவித்துத்தான் போனான். வக்கணையாய் சமைத்து போட மறுப்பதுடன் எல்லாம் தெரிந்த கிழவி மாதிரி விசாலம் தன் கஞ்சத்தனத்துக்கு சப்பை கட்டு கட்டி அறிவுரை வேறு தரும்போது ஆத்திரம் கலந்த கையால் ஆகாத்தனம் குபு குபுவென்று பொங்கும். ஏண்டி சனியனே, இது காப்பியா இல்ல தேத்தாங்கொட்டை தண்ணியா? வெந்நீர்ல ஒரு ஸ்பூன் பாலையும் வெல்லத்தையும் கலந்து கொடுத்தா மாதிரி என்னடி காப்பி இது, எழவு. விசாலம் பதில் சொல்ல மாட்டாள், முறைப்பாள் கடுவன் பூனை மாதிரி முகத்தை வைத்துக்கொண்டு. பஞ்சுவுக்கு நன்றாக தெரியும் காப்பியின் லட்சணம் ஏன் இப்படி இருக்கிறது என்று. 2 பேர் இருக்கும் குடித்தனத்திற்கு விசாலம் ஒரு நாளைக்கு வாங்கும் பாலின் அளவு, சிரிக்காதீர்கள், அரை லிட்டர். இதற்குள் தான் 2 வேளை காப்பியும் சாப்பாட்டுக்கு ஊற்றிக்கொள்ளும் மோரும் அடக்கம். 1/4 கிலோ காப்பி பொடியை 15 நாட்களுக்கு தார்காட்டி வைத்துக்கொண்டு தினம் ஒரே ஒரு ஸ்பூன் பொடியை ஃபில்டரில் போட்டு கொடகொடவென்று ஜலத்தை விட்டு நீர்க்க இறங்க பண்ணி டிகாக்ஷன் என்ற பெயரை சூட்டி கரண்டி பாலுடன் கலந்தால் அந்த காப்பி தேத்தாங்கொட்டை கஷாயம் மாதிரி இல்லாமல் வேறு எப்படி இருக்கும்? தரித்திரம், மகா தரித்திரம். உழைத்து கொட்டுகிற புருஷனின் வயிற்றுக்கு சரியாக போடாமல் அது என்ன கஞ்சத்தனமோ? பஞ்சுவுக்கு பற்றி கொண்டு வரும். ஆரம்ப காலத்தில் தாங்க முடியாது போய் விசாலத்திடம் சண்டை போட்டது உண்டுதான். ஆனால் அன்றைக்கெல்லாம் இந்த தேத்தாங்கொட்டை காப்பியும் சீரக ரசமும் கூட கிடைக்காமல் போனதுதான் நடந்திருக்கிறது. அக்கடா என்று ஈர துணியை வயிற்றில் பிழிந்து போட்டுக்கொண்டு பூனையை அடுப்பில் தூங்க வழி பண்ணிவிட்டு ஜடமாய் படுத்து விடுவாள் மகராசி.
சரியான அமுக்கு அழுத்தம். ஆரம்பத்தில் ஆஹா என் பொண்டாட்டி பொண்டாட்டி தான் என்று புகழ்ந்து தலையில் தூக்கி வைத்து கொண்டு இடம் கொடுத்தாயிற்று. இப்போது அடியை பிடிடா பாரதப்பட்டா என்று திரும்ப துவங்கி அதட்டி வழிக்கு கொண்டு வருவது எங்கனம்? சுபாவத்தில் பஞ்சு சாது வேறு. முதல் வருஷம் தாண்டுவதற்குள்ளாகவே பஞ்சுவுக்கு தன் நிலைமை தெள்ளென புரிந்து போயிற்று. இது தானாகவும் திருந்தாது, நம்மையும் திருத்த விடாது என்று மன்றாடி பார்த்துவிட்டு தாலி கட்டிவிட்ட தோஷத்துக்காக விட்டு கொடுக்க ஆரம்பித்து அப்புறம் ஓரளவுக்கு பழக்கமாகி இந்த சிக்கனம் இவனுக்கும் இயல்பாகி போனதும் நண்பர்கள் உறவினர் நடுவில் இவன் கிழுக்கு இரையாக போனது நிஜம். டேய், தப்பி தவறி பஞ்சு வீட்டுக்கு யாரும் வெயிலுக்கு ஒதுங்க கூட போயிடாதீங்கோ, அவன் பொண்டாட்டி அதுக்கும் காசு கேப்பா என்றார்கள். எச்ச கையால காக்கா ஓட்ட மாட்டேங்கிறது பஞ்சு ஆத்துக்காரிக்கு பொருந்தாது, ஈர கையால் கூட ஓட்ட மாட்டாங்கிறது தான் சரி என்றார்கள். என்னடா பஞ்சு, ஷர்ட் 6 வருஷம் முன்னால தீபாவளிக்கு வாங்கினது தானே, பரவாயில்லடா, லாண்ட்ரிக்கு போடாம வச்சுக்கிறதுல ஒரு சௌகரியம், அழுக்கு படப்படையா படர்ந்து சட்டையை கிழிய விடாம கெட்டியாக்கிடுத்து என்றார்கள். இப்படி ஊரும் உறவும் சதா சர்வகாலம் கேலி பண்ணுகிற மாதிரி குடித்தனம் செய்யும் தன் அருமை சகதர்மினி சேர்க்கும் பணத்தையெல்லாம் பேங்கில் போட்டு பத்திரப்படுத்தி வைக்காமல் கால் அரை சவரன்களாக வாங்கி இரண்டாம் பேர் அறியாமல் வருஷத்துக்கு ஒரு நகையாக செய்து கொண்டு வருவது மட்டும் பஞ்சுவுக்கு நினைக்க நினைக்க ஆச்சரியம் தரும் சமாச்சாரம். வயிற்றை கட்டி வாயை கட்டி மாசம் 300-400 சேர்த்து தெரிந்த நகைக்கடை செட்டியாரிடம் சொல்லி 4 மாசத்துக்கு ஒரு தரம் ஒரு பவுன் வாங்கி வருஷ இறுதியில் ஒரு செயினோ ஒரு ஜதை வளையலோ பண்ணி தன் பழைய ட்ரங்க் பெட்டியில் வைத்து பூட்டி விடுவாள். எதுக்காக இப்படி நகை சேர்க்கிற என்றால், நாளைக்கு பொண்ணு பிறந்தா எல்லாம் தானா வந்து முளைக்குமாக்கும் என்பாள் அழுத்தமான குரலில். ஏண்டி, எனக்கு கிட்டத்தட்ட 800 ரூபாய் சம்பளம் வர்றது, நாளைக்கு இன்னும் அதிகமாகாதா? அதை வச்சுட்டு பொண்ணை கரையேற்ற முடியாதா? இப்படி தரித்திரமா இருந்தாவது சேர்க்கணுமா? தரித்திரம் தரித்திரம்னு ஒரு நாளைக்கு 4 தரம் சொல்லி காட்டாட்டா சாப்பிட்ற சாதம் உங்களுக்கு ஜெரிக்காதான்னா? ஆமா, நீ தினுசு தினுசா பண்ணி போட்டு நான் வெட்டுறேன் பாரு ஜெரிக்காம போறதுக்கு. பத்திய சமையலாட்டம் சீரக ரசமும் வத்த குழம்பும் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கும் வயிறும் செத்து போச்சுடி சனியனே. இப்படி வயித்தை ஒடுக்கி காய வச்சு உன் கர்ப்பப்பை கூட சுருங்கி போச்சோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அதான் நீ உண்டாகவே மாட்டேங்கிற அல்பம். மனசின் குமுறலை வெளியில் காட்டாமல் அவன் நின்றால் அவள் சிடுசிடுப்பாள். இடிச்ச புளி மாதிரி இங்க நின்னுண்டு என்ன பண்றேன்? முன் ரூம்ல வெட்டியா லைட் எரியறது, போய் அணைச்சிட்டு படுத்துக்கோங்க. லைட் எரியக்கூடாது, புஸ்தகம் படிக்கக்கூடாது, கச்சேரி கேட்கக்கூடாது, காசு செலவாகும் ஒரு காரியத்தையும் பண்ணக்கூடாது. என்ன வாழ்க்கை இது? சனிய ஒளி நாயே என்று தள்ளிவிடவும் தைரியம் இல்லை. நீ எக்கேடு கெட்டு போ, நான் போகிறேன் என்று உதறிக்கொண்டு போகவும் மனமில்லை. இவள் மனுஷியா இல்ல மிஷினா? 4-5 தினுசு நகை பண்ணி வைத்திருக்கிறாளே, அதையாவது ஆசை தீர வெளியிலே வாசலிலே போட்டு கொண்டு செல்வாளா என்றால் அதுவும் இல்லை. எல்லாரும் திருஷ்டி போட்டுடுவான்னா, ஒவ்வொருத்தையும் ஆங்காரம் பிடிச்சவான்னா.
ஆமா, ஒட்டடக்குச்சி மாதிரி இவள் இருக்கும் அழகுக்கு கண் திருஷ்டி ஒன்றுதான் குறைச்சல். தினமும் பீச்சுக்கு போய் உட்கார்ந்து விட்டு வருவதென்றால் விசாலம் ஆர்வத்துடன் கிளம்புவாள். காற்று வாங்க காசு வேண்டாமே. எதிர் வீட்டில் சென்று வெட்கம் இல்லாமல் ஓசியில் டிவி படம் பார்ப்பது போல யாராவது தப்பி தவறி கல்யாணம் விசேஷம் என்று கூப்பிட்டு விட்டாலும் போயிற்று. துளி சங்கோஜம் இல்லாமல் 3 வேளையும் போய் மூக்கு பிடிக்க சாப்பிட்டு விட்டு பஞ்சுவையும் சென்று வரச் சொல்லி வற்புறுத்துவாள். இன்னொருவர் வீட்டில் விருந்து சாப்பிட்டால் மட்டும் டயபெட்டிஸ் கொலஸ்ட்ரால் வராதா? த வெக்கங்கெட்ட ஜென்மம். கை கழுவி கொண்டு முன்னறைக்கு வந்த பஞ்சு கண்ணாடிக்கு எதிரில் நின்று தலைவாரி கொண்டான். உள்ளங்கை அகல கண்ணாடியை குனிந்து வெறிக்கையில் விசாலத்தின் ஒட்டின முகரக்கட்டையின் சாயல் தன்முகத்துக்கும் வந்துவிட்ட மாதிரி தோன்ற அவசரமாய் நகர்ந்து பேண்டை மாட்டிக்கொண்டு புறப்பட்டான். நிம்மதி இல்லாமல் அல்லாடிய மனசை கொஞ்சம் தேற்றும் வகையில் அன்றைக்கு அவனை செங்கல்பட்டு வரை சென்று ஒரு வேலையை கவனித்து வரும்படி மேனேஜர் பணிக்க சந்தோஷத்தோடு புறப்பட்டான். போக வர செலவு பேட்டா எல்லாம் உண்டு என்பதோடு ஒரு நாளாவது விசாலத்தின் சீரகரசத்திலிருந்து தப்பிக்கலாமே. செங்கல்பட்டில் வேலை முடிய 7 மணி ஆகிவிட்டது. அவசரப்படாமல் உடுப்பி ஹோட்டலில் ரொம்ப நாட்கள் கழித்து ஸ்வீட் காரத்தோடு சாப்பிட்டான். அங்கமுத்து தியேட்டரில் இரவு ஆட்டம். முந்தானை முடிச்சு படம் பார்த்தான். இரவு 1 மணிக்கு வாழைப்பழம் தின்று மசாலா பால் குடித்து பகலையும் இரவையும் திருப்தியாக கழித்துவிட்டு 3 மணி பஸ் பிடித்து விடிகாலை 5:30 பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வீட்டை அடைந்தால் போஷன் வாசலில் சின்ன கூட்டம். என்ன ஆயிற்று? உள்ளே நுழையும் முன் விசாலத்தின் கதறல் ஹாவென்று வரவேற்றது. ஐயோ போச்சே போச்சே, எல்லாம் போச்சே, 18 பவுனு, ஐயோ ஐயோ, 7 வருஷமா சேர்த்தது போச்சே, நான் என்ன பண்ணுவேன், எந்த கட்டையில போறவன் எடுத்தானோ அவன் கை அழுகி போக, ஐயோ ஐயோ ஐயோ. தான் ஊரில் இல்லாத ஒரு இரவில் எந்த திருடனோ மூக்கில் வியர்க்க வந்து தரித்திரமாய் குடும்பம் நடத்தி பெட்டி நிறைய விசாலம் சேர்த்து வைத்திருந்த நகைகளை லட்டு போல வெட்டி கொண்டு போய்விட்டான் என்பது புரிய பஞ்சுவுக்கு முழுசாய் 2 நிமிஷங்கள் பிடித்தன. 18 பவுன் 7 வருஷமாய் வாயை கட்டி வயிற்றை கட்டி வெறும் வத்தல் குழம்பு நீர்மோர் சாப்பிட்டு சிறுக சிறுக சேர்த்த நகைகள். தலையை விரித்து போட்டுக்கொண்டு பைத்தியக்காதிரி மாதிரி அழும் விசாலத்தை ஏறிடுகையில் உள்ளுக்குள் என்னமோ நம நமவென்றது. அடி வயிற்றில் பிரசவித்து பஹ் என்ற சத்தத்துடன் வாயில் சிரிப்பு வெடிக்க சங்கிலியாய் எழுந்த சப்தங்களை அடக்கத் தெரியாமல் அப்படியே சரிந்து உட்கார்ந்து பஞ்சு சிரிக்க, ஐயோ சேதி கேட்ட அதிர்ச்சியில மூளைகிள கலங்கிடுத்தானா என்று தன் நசுங்கி போன தகர டப்பா முகத்தை கோணிக்கொண்டு விசாலம் பதற அவன் இன்னும் இன்னும் பெரிசாக சிரிக்க ஆரம்பித்தான். இந்த கதை 1983ஆம் ஆண்டு திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது. நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.